நீங்கள் இணைந்திருப்பது முஹப்பதின் செய்திகளுடன். செய்திகளோடு இணைந்து கொள்ளும் நான் ஷாஹில் முகமது.
கங்க்ராட்ஸ், உங்களோட அச்சீவ், நீங்கள் கோலை அச்சீவ் பண்ணுங்க. எந்த சைடில் நான் உங்களுக்கு ரெண்டு கிஃப்ட் கொண்டு வந்துக்கிறேன். ஃபர்ஸ்ட்
கிழக்கு மண்ணில் கால் பதித்த வரலாற்று சாதனையாளன் சஹ்மிக்கு வரலாறு காணாத மக்கள் வரவேற்பு. சஹ்மி நிகழ்ச்சி. இலங்கை நாட்டை நடைபவனியாக சுற்றி வரும் சாதனை முயற்சியை மேற்கொள்ளும் பேருவளையைச் சேர்ந்த சஹ்மி சஹீத் கிழக்கு மாகாணத்தில் கால் பதித்த போது வரலாறு காணாத மூவின மக்கள் திரளோடு வரவேற்கப்பட்டார். கடந்த வெள்ளிக்கிழமை தனது சாதனை பயணத்தின் அடுத்த கட்டமாக வடமாகாணத்தை நோக்கிய நடைப்பயணத்தை ஆரம்பித்துள்ளார்.
இதை நான் உங்களுக்கு பர்சனலாக நான் உங்களுக்கு தர கிஃப்ட் இது. இது நீங்கள் உங்களோட இது நீங்கள் உங்களோட வீட்டில் மாட்டிக்கோங்க.
இப்பாரிய வரவேற்பு பற்றிய சஹ்மி சஹீத் தெரிவிக்கையில், கிழக்கு மக்கள் இனமத வேறுபாடின்றி எனக்கு வழங்கிய மாபெரும் வரவேற்பினை நான் என்றும் மறக்க மாட்டேன்.
இது வந்து நீங்கள் எனக்கு உங்களோட சைடில் ஒரு ஓட்டோ ஒன்று, இது உங்களோட
உண்மையில் நான் இது போன்ற ஒரு வரவேற்பை எதிர்பார்க்கவும் இல்லை. என்னை சொல்லாலும் செயலாலும் பொருளாலும் ஊக்குவித்த அனைத்து மக்களுக்கும் என்றும் என் நன்றிகள்.
இது உங்களோட ஐகானிக் உங்களோட ப்ரொஃபைல் இருக்கு.
அது மட்டுமல்லாமல் எனக்காக முழு செலவுகளையும் பொறுப்பேற்ற பேருவலை சிமி ஹோல்டிங் உரிமையாளர் அல்ஹாஜ் இஜ்லான் யூசுப் அவர்களுக்கும், எனக்கான ஊடக அங்கீகாரங்களை வழங்கிய அனைத்து ஊடகவியலாளர்களுக்கும் மற்றும் என் சாதனை பயணத்திற்கு ஏதோ ஒரு வகையில் ஒத்துழைக்கும் அனைத்து மக்களுக்கும் என்றும் எனது மனமார்ந்த நன்றிகள் என கூறி நன்றி தெரிவித்துள்ளார். களுத்துறை மாவட்டத்தில் ஆரம்பித்த சஹ்மியின் சாதனை பயணம் காலி, மாத்தறை, ஹம்பாந்தோட்டை, மொனராகலை, அம்பாறை, மட்டக்களப்பு மற்றும் திருகோணமலை மாவட்டங்களை வெற்றிகரமாக சென்றடைந்துள்ள நிலையில் அடுத்த கட்டமாக முல்லைத்தீவு, கிளிநொச்சி, யாழ்ப்பாணம், மன்னார், அனுராதபுரம், புத்தளம், கொழும்பு மற்றும் களுத்துறை மாவட்டத்தை சென்றடையுள்ளது. சஹ்மியின் வருகையை எதிர்பார்த்து வடமாகாண மக்களும் தயாராக இருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. சஹ்மியின் சாதனை பயணத்தின் இறுதிக்கட்டமாக கொழும்பு மாவட்டத்தில் பெரும் வரவேற்பு அளிக்கப்பட்ட இறுதியில் களுத்துறை மாவட்டத்தில் கால் பதிக்கும் போது அங்கிருந்து பேருவலை வரை ஆரவாரமான வாகன பேரணிகளோடு சஹ்மியை பேருவலை மண்வாரி அணைத்து வரவேற்க இருப்பதாக பேருவலை பிரதேச இளைஞர்கள், வர்த்தகர்கள், விளையாட்டு கழகங்கள், நலன்புரி அமைப்புகள் தெரிவித்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. மற்றும் தன் சொந்த மண்ணான பேருவலை நகரில் கால் பதிக்கும் போது பாரிய வரவேற்பு நிகழ்வுகள் ஏற்பாடு செய்யப்பட்டு வருவதாக சஹ்மியின் இப்பயணத்தின் பூரண அனுசரணையாளர் சிபி ஹோல்டிங் நிறுவன உரிமையாளர் அல்ஹாஜ் இஜ்லான் யூசுப் அவர்கள் தெரிவித்துள்ளார். முஹப்பத் ஊடகத்தின் பணிப்பாளர் கவிப்பியல் சாம்ஸ் அல்ஹாஜ் எம் ஐ எம் நிசாம் அவர்களும் சஹ்மிக்கு வாழ் அனுசரணை.
முஹப்பத் இலவச நிக்காஹ் சேவை. வாழ்க்கையில் வாழ்க்கை ஒரு முறையே, மறுமையிலும் அதுவே. மகர் அடிப்படையில் மார்க்கப்பட்டுள்ள, கல்வி அறிவுள்ள, தொழிலுள்ள, நல்ல குடும்ப பின்னணியுள்ள இஸ்லாமிய குடும்பங்களிலிருந்து மணமகன் மணமகள் திருமணம் மறுமணம் நம்பிக்கையான அமானித சேவை. உங்கள் ஆவணங்கள் பிறரிடம் கைமாறாது. உங்கள் சுய விவரக் கோவையினை முஹப்பத் நிகாஹ் ஃபவுண்டேஷன், கொழும்பு, ஸ்ரீலங்கா. தொடர்புகளுக்கு சைபர் எழுநூற்றி எழுபத்தி ஏழு தொன்னூற்றி நான்கு முப்பத்தி ஆறு முப்பத்தி ஆறு, வாட்ஸ்அப் சைபர் எழுபத்தி இரண்டு முப்பத்தி ஆறு முப்பத்தி ஆறு முப்பத்தி ஆறு ஒன்று, email Muhabbath dot L K at Gmail dot com.